ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான உடம்புக்கு ரொம்பவே ஆரோக்கியமான பச்சை சுண்டைக்காய் புளிக்குழம்பு எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் வெந்தயம், அரை டீஸ்பூன் கடுகு, ஒரு கொத்து கருவேப்பிலை, நூறு கிராம் சின்ன வெங்காயம், நாலு பல்லு வெள்ளை பூண்டை நல்லா பொடியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். வெங்காயத்தை இதை நல்லா வதக்கிக்கலாங்க. பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் சுண்டைக்காவை நல்லா கழுவிட்டு இடித்து வச்சுக்கிறாங்க, அதை போட்டுக்கலாம். சில பேர் வந்து சுண்டைக்காவை தண்ணியில் போட்டு அலாசி போடுவாங்க இடிச்சதுக்கப்புறமா. அப்படி போட்டால் நமக்கு எந்த சத்துக்களுமே கிடைக்காது. இந்த விதையில தான் எல்லா சத்துமே இருக்குது. அப்போ இந்த விதையை நம்ம நீக்கிட்டோம்னா இதில் சத்தே கிடையாது. அதனால் நான் வந்து அப்படியே இடித்து அப்படியே போட்டாச்சு. நல்லா வதக்கிட்டு ஒரு நாலு தக்காளி பழத்தை மிக்சியில் அடித்து சேர்த்தாச்சுங்க. அதுக்கப்புறம் ரெண்டு டீஸ்பூன் மிளகாத்தூள், ரெண்டு டீஸ்பூன் மல்லித்தூள் போட்டுக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாங்க. கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். எல்லாத்தையும் போட்டுட்டு இது நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சம் மிளகாத்தூள் வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா வதக்கிக்கலாங்க. நல்லா இந்த மாதிரி கொதி வரணும். எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரும்போது அரை மூடி தேங்காய் அரைச்சி அதில் சேர்த்துக்கலாம். இந்த சுண்டைக்காய் வந்து பெண்கள் வந்து வாரத்தில் வந்து ஒரு தடவையோ அல்லது ரெண்டு தடவையோ குழம்பா வச்சு சாப்பிட்டா ரொம்பவே நல்லது. ஹாஸ்பிட்டல் பக்கமே போவேன்னா யூட்ரஸ்லேருந்து பிசிஓடி பிரச்சனை, பிசிஓஎஸ் எல்லாத்துக்குமே ரொம்பவே நல்லது. அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இந்த சுண்டைக்காயில் இருக்குங்க. இரும்பு சத்து இருக்குது. புளிக்கரைசல் நம்ம சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரவே நம்ம கழுவி பு புளிக்கரைசல் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பார்க்கவே குழம்பு சூப்பராக இருக்குது. இது நல்லா கொதி வரணுங்க. நல்லா தேங்காய் வாசம், மிளகாத்தூள் வாசம் எல்லாம் போகிறதுக்காகவே இது நல்லா கொதி வரணும். நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா சிம்மில் வச்சு க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சா நல்லா எண்ணெய் வந்து பிரிஞ்சு வர மாதிரி இருக்கும். பார்த்திங்கன்னா இப்போ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வர மாதிரி இருக்கிற ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம். மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.